சீர்காழி புத்தூர் அரசு கலை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போட்டித் தேர்வு விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அரசு போட்டித் தேர்வுகள் குறித்து விழிப்புணர்வு ஒருநாள் பயிற்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமை தாங்கினார். இப்பயிற்சி கல்லூரியின் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் நாராயணசாமி அவர்களின் மேற்பார்வையில் மாணவ மாணவிகளுக்கு TNPSC, banking, SSC மற்றும் ரயில்வே தேர்வுகள் குறித்த விழிப்புணர்வு மயிலாடுதுறை வராண்டா ரேஸ் நிறுவனத்தைச் சார்ந்த பயிற்றுநர்கள் இளஞ்செழியன், வினோதினி, தமிழ்ச்செல்வன், சுபலட்சுமி, ஐஸ்வர்யா ஆகியோர் வழங்கினார்கள். இதில் சுமார் 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.